தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8.5 ஏக்கருங்க. இந்த பட்டா வழி பாஞ்சடி வழிப்பாதை வந்து நம்ம சைட்டுக்கு பட்டா வழியில் வழிப்பாதை வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், இந்த வழி வந்து நம்ம பவுண்ட்ரிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேருந்து நம்ம பவுண்ட்ரி வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. மொத்தம் வந்து 8 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இது ஒரு நஞ்சை நிலம். இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு யூஸ்ஃபுல் ஆகக்கூடிய இடம். நம்ம சைட்டுக்குள்ளேயே வந்து வீடு கட்டிலாம் விவசாயம் பண்ணின்னு இருக்காங்க. இதில் வந்து ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து இது ஒரு சிங்கிள் ஓனருங்க. இதுவும் டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குதுங்க. இது விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 17,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. பெண்டு கிண்டு ஒன்றும் கிடையாது. சிங்கிள் ஓனர் இது. ஒரு சென்டின் விலை 17,000 ரூபா. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம சைட்டு. நெல் பயிருக்கு சேடை ஓட்டியிருக்காங்க. நம்ம சைட்டுக்குள்ளே போகிறோம். உங்களுக்கு வந்து மொத்தம் 8 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இந்த பவுண்ட்ரி ஃபுல்லாகவே காட்டுறோம் பாருங்கள். இதெல்லாம் நம்ம பவுண்ட்ரி தான். இது ஒரு நஞ்சை நிலம். இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சைட்லேருந்து காஞ்சிபுரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 35 கிலோமீட்ரு. இது வந்து ஒழுப்பாக்கம் ஊராட்சியில் சைட்டாக அமைஞ்சிருக்குது. இது ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாகக்கூடிய இடம். இது ஒரு சிங்கிள் ஓனருங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குதுங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. மொத்தம் 8 ஏக்கர் 50 சென்ட்டு. இங்கே பாருங்கள், அந்த கிணறு கூட காட்டுறோம் பாருங்கள். இதில் தான் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இதாங்க கிணறு. இது ஒரு கிணறு. இதில் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இப்போ வந்து விவசாயம் பண்ணின்னு இருக்காங்க. இதில் வந்து சேடை ஓட்டியிருக்காங்க. இப்போ விவசாயம் நடுவு நடுறதுக்கு வந்து சேடை ஓட்டியிருக்காங்க. அப்படியே போயிட்டு ஸ்கொயராக அந்த பனைமரம் வருது பாருங்கள். அதான் லாஸ்ட் முடியுதுங்க. 8.5 ஏக்கருங்க நமக்கு. இது ஒரு சிங்கிள் ஓனருங்க. இது நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி 12 கிலோமீட்டர் வருது. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இது விலை வந்து 17,000 ரூபாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது, வழிபாதையும் தெளிவாக இருக்குதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இடம் இது. 8.5 ஏக்கருங்க இது. ஒரு சென்டின் விலை 17,000 ரூபா. உங்களுக்கு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் எல்லாமே இதில் அடங்குதுங்க. அதனால் கிணறு சின்னதாக இருக்குதுன்னு நினச்சிடாதீங்க. நல்லா வளமான கிணறு. 18 கஜம் இருக்குதுன்றாங்க. அதனால் வந்து இது வந்து சர்வீஸ் இருக்குதுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.